முதல்ல நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். அப்படியே நல்லா எண்ணெய் கொதிச்சா பிறகு அதுக்கப்புறமா
கிராம்பு, சீரகம்.
நல்லா பொரியுது என்ன.
நல்லா பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய். என்ன பறக்குது? வெங்காயத்தை அப்படியே போட்டு அப்படியே போட்டுருங்க. இதுங்கிற கையில் எண்ணெய் எல்லாம் பறந்துட்டேன். அப்படி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி விட்டால் நல்லா இருக்க வெங்காயம் எல்லாம் வெந்து வருங்க. 5 நிமிஷம் முடிஞ்சு திறந்து திறங்க. நல்ல ஆவி வரணும், கேமராவே மறைச்சிட்டு. அது ஒரு கலருக்கு வருங்க. வந்த பிறகு இதுக்கு நம்ம வந்து உள்ளியும் இஞ்சியும் நல்லா இடிச்சிட்டு இப்படி அதையும் கொஞ்சம் போட்டு கிளறி வைக்கணும். ஓகே, மஞ்சள் போட்டு
கொஞ்சம் மஞ்சள் போட்டால்
கொஞ்சம் உப்பு கொடுக்கும். உப்பு. அப்படியே நல்லா கிளறி விட்டா நல்லா மஞ்சள் கலருக்கு மாறுங்க.
தக்காளி.
கருவேப்பிலை வாசிக்க போகிறாங்க. மூடிடும். அடுப்பு கூட்டணும். இதுதான் நாட்டு பண்டி இறைச்சி. இங்கே பாருங்க, பாரெல்லாம் இருக்கு வேறு லெவலில். ஸோ இதைத்தான் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்தால் பிறகு போட போகிறோம். நாட்டு பண்டி இறைச்சி பாரெல்லாம் இருக்குது, நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கு பார். நல்லா நல்லா பதத்துக்கு வரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி போட்டு கொஞ்சம் இருட்டாக்கி. அப்படியே திரும்பி மூடிடுங்க, மூடிடுங்க, மூடிடுங்க. இது தக்காளியெல்லாம் கரைஞ்சி கொண்டு வந்துருங்க. இது போடலாமா? ஓகே. இதில் முக்கியமான வருது பண்டி இறைச்சி வருது. பண்டி இறைச்சி எப்படி இருக்கு? நாட்டு பண்டி.
மசாலா போடணும்.
நல்லா இந்த புதுச வண்டியாக சூப்பராக இருக்கும். இது தூளை போடுங்க. ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி காணுமா? ரெண்டு கரண்டி. இப்போ நல்லா கிளறி விட்ட போதும். நீங்கள் கிளறு கிளறுங்க கிளறுங்க, நல்லா இருக்கும்.
கொஞ்சம் தண்ணியை விட்டு அப்படியே கிளறிட்டா சரி. இது அப்படியே மூடி விட்டுட்டு அடுப்பு பாருங்க, நல்லா எரியுது, நல்லா கொதிக்குது. ஓகே, வந்துட்டு தேங்காய் பால். அந்த தேங்காய் பால் விடுங்க. முதல் பாலை, தேங்காய் முதல் பால் விடணும். அப்பதான் அந்த டேஸ்ட்டே கூடும். தேங்காய் திருவி அதில் முதல்ல புளிஞ்செடுக்கிற பால் விடணும். நல்லா கொதிக்குது, அடிபொலியாயிட்டு கொதிக்குது.
கணக்கு கொஞ்சம் போட மிச்சம் போட்டு பட்டி.
போடுங்கண்ணா, கொத்தமல்லியை போடுங்க. அப்படியே போட்டு மூடிடுங்க. ஓகே. அண்ணா, அடி பிடிக்கும் போது கிளறுங்க, டக்குன்னு கிளறுங்க.
அண்ணன்.
அடிபொலியே, அடிபொலி பண்டி கறி.
கொஞ்சம் எவ்வளோ சப்பாத்தியும் கிடக்கு. முட்டை கொத்து போடணும்.
ம்.
முட்டை கொத்து.
ம், போடுங்க. ஒரே மாதிரி வீடியோ எடுக்கும்.
ரெடி ஆயிட்டு. பண்டி, நாட்டு பண்டி கறி ரெடி ஆயிட்டு.
நீங்கள் சப்பாத்தி பண்ணுறீங்கன்னா நான் சோறு தின்னேன்.
சோறை சாப்பிட தனியாக கடைக்கு போடுறோம்.